அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனம் ஒரு வாசிங்க. ஆதியாகமம் நாற்பத்தொம்போது இருபத்தெட்டு வாசிங்க.
இதுதான் அவனவனுக்குரிய ஆசீர்வாதம் சொல்லி அவனவனை ஆசீர்வதித்தான்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏனென்றால் யூத யூதா யாக்கோபுக்கு பன்னிரண்டு குமாரர்கள் இருந்தார்கள். அவர்களில் ஒரு மூன்றாவது சகோதரனை தெரிந்தெடுத்து அதான் யூதா என்று பரிசுத்தம் நமக்கு சொல்லுகிறது. அவர் மூலமாக அநேக மக்களை மீட்கும்படியாகத்தான் யூதா என்கிற கோத்திரத்தை அவர் தேர்ந்தெடுத்தார். ஏனென்றால் யூதா என்பவன் ஒரு பராக்கிரமசாலியாக அப்பொழுது வாழ்ந்து கொண்டிருந்தான் என்று பரிசுத்தத்தில் பார்க்க முடிகிறது. ஹல்லேலூயா. ஆதியாகமம் நாற்பத்தொம்போது ஒன்பது வாசிங்க. யூதா பாலசிங்கம், நீ இரை கவர்ந்து கொண்டு ஏறி போனாய்.
ஏறி போனாய் என் மகனே, சிங்கம் போலும் கீழே சிங்கம் போலும் மடங்கி படுத்தாய்.
என் மகனே, சிங்கம் போலும் கிளை சிங்கம் போலும் மடங்கி படுத்தாய். பாருங்க, நம்முடைய ஆண்டவர் நம்மை யூதா பாலசிங்கத்தை போல் நம்ம அழைத்தார். ஏனென்றால் நாம் சோர்ந்து போகக்கூடாது, நாம் திகைத்து போகக்கூடாது, நாம் வியாதியை கண்டு வறுமையை கண்டு நாம் சோர்ந்து போக வேண்டாம் கூடாது என்று சொல்லி யூதா பாலசிங்கத்தை போல் நமக்கு தைரியத்தை கொடுக்கிறார். நாம் எப்படி அந்த சோதனை சகிக்க வேண்டும் என்றால், யூதா பாலசிங்கத்தை பார்த்தீங்கள் என்றால் அது படுத்திருக்கும். அது தனக்கு வ தனக்கு பசி உண்டான போது அது கெர்ச்சிக்கும் பொழுது, அது காட்டிலுள்ள சிங்கம் கெர்ச்சிக்கும் பொழுது இங்கே இருக்கிற சி மான் கூட்டங்கள் எல்லாம் அதன் வாயில் வந்து சேரும். ஏனென்றால் அது யூதா பாலசிங்கத்தை போல் இருக்கிறது. தைரியமாக அது கெர்ச்சிக்கும். அதேபோல் நாமும் இயேசுவுக்கு முன்பாக இருக்கும் பொழுது, நாம் தேவனுடைய பிள்ளையாக இருக்கும் பொழுது நாமும் யூதா பாலசிங்கத்தை போல் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. எண்ணாகமம் இருபத்தி மூணாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம். அந்த ஜனம் துஷ்ட சிங்கம் போல் எழும்பும், பாலசிங்கம் போல் நிமிர்ந்து நிற்கும். அது தான் பிடித்தேரையை பட்சித்து வெட்டிவிட்டோர் இடத்தை குடிக்க மட்டும்
படுத்துக் கொள்வதில்லை என்றான்.
படுத்துக் கொள்வதில்லை என்றான். பாருங்க, நமக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா அந்தகார வல்லமையும் நாம் பட்சிக்க முடியும். ஆகவே நாம் சோர்ந்து போகக்கூடாது, நாம் திகைத்து போகக்கூடாது, நாம் கலங்கக்கூடாது. ஐயோ இந்த வேதி வந்து விட்டதே என்று நாம் சோர்ந்து போனோம் என்றால் அது நமக்கு பெருசமில்லாமல் காணப்படும். ஏனென்றால் தேவனான சொல்கிறார், யூதா பாலசிங்கத்தை போல் நாம் அழைத்தார். அந்த வேதிக்கின் மத்தியில் நாம் முன்பாக கர்ச்சிக்கும் பொழுது இந்த வேதி நம்மை விட்டு நீங்கும். அது மாத்திரமல்ல, அந்த வேதியை நம்மை விட்டு நம்ம நம்ம எல்லைக்குள் வராமல் படி அதை நம்மை விட்டு தூரப்படுத்துவார். அந்த வேதி நம்மை பின்தொடராதபடி நம்ம நாம் தேவனுமாக கர்ச்சிக்கும் பொழுது அந்த வேதி நம்மை விட்டு நீங்கி போகும். அல்லேலூயா.
எண்ணாகமம் இருபத்தி நாலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.
அவர்களை எழுப்புகிறவன் யார்? உங்களை
பார் பாருங்க, மறுபடியும் வாசிங்க.
சிங்கம் போலவும் துஷ்ட சிங்கம் போலவும் மடங்கி படுத்து கொண்டிருக்கிறார்கள்.
சிங்கம் போலவும் துஷ்ட சிங்கம் போலவும் மடங்கி படுத்துக்கொண்டிருக்கிறார்கள்.
அவர்களை எழுப்புகிறவன் யார்?
அவர்களை எழுப்புகிறவன் யார்? பாருங்க, நம்முடைய ஆண்டவர் நம்மை எதுக்காக என்றால் சிங்கத்தை போல் இருக்க வேண்டும், நாம் தைரியமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் பல பிரச்சனைகளை பார்த்து நாம் சோர்ந்து போகிறோம், கலங்கி போகிறோம், திகைத்து போகிறோம். ஏனென்றால் அந்த வேதத்திலிருந்து நாம் விடுதலை பெற முடியாது என்று சொல்லி நாம் கலங்குகிறோம். ஆகவே தன்னை சொல்லுகிறார், சிங்கத்தை போல் இருக்க வேண்டும் என்று சொல்லி. என்றால் சிங்கமானது கர்ச்சிக்கும் பொழுது அதுக்கு முன்பாக எந்த விலங்கும் வர முடியாது. ஆகவே நமக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா அந்தகார வல்லமைகளும் நாம் கர்ச்சிக்கும் பொழுது நமக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா அந்தகார வல்லமைகளும் செயலற்று போகும். நமக்கு முன்பாக எழும்புகிற எல்லா ஆதிக்கங்களும் அந்தகார வல்லமைகளும் எல்லாம் செயலற்று போகும் பொழுது நாம் தேவனுக்கு முன்பாக உற்சாகத்தோடு காண முடியும். ஹல்லேலூயா. எண்ணாகமம் இருபத்தி நாலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கிளை சிங்கம் போலவும் கிளைச்சிங்கம் போலவும்
மடங்கி படுத்து கொள்ளு கொண்டிருக்கிறார்கள்.
மடங்கி படுத்து கொண்டிருக்கிறார்கள்.
அவர்களை எழுப்புகிறவன் யார்?
அவர்களை எழுப்புகிறவன் யார்? பாருங்கள், நம்ம தேவனுக்கு முன்பாக நாம் மடங்கி படுத்துக்கும் பொழுது எந்த வியாதி நம்மை அணுக முடியாது, எந்த பிரச்சனை நம்மை சூழ்ந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் தேவனவர் நமக்கு நல்ல ஆறுதலான சௌக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே நாம் மடங்கி படுத்து கொண்டிருக்கிறோம். புறமாக எழும்புகிற எல்லா அந்த நிலைமையிலும் நாம் நிர்மூலமாக்க முடியும். அந்த நிர்மூலமாக்க வேண்டும் என்று வேண்டுமென்றால் நாம் எப்பொழுதும் இவனை மகிமைப்படுத்தும் தேவனை உறுத்தும் பொழுது அது நமக்கு முன்பாக கீழ்ப்படுத்தி நமக்கு முன்பாக நம்முடைய பாதத்துக்கு முன்பாக அடிபணியும். ஏனென்றால் அது முன்பாக ஒன்றும் செய்ய முடியாது என்று நாம் அறிந்திருக்கிறோம். நம் தேவன் நமக்கு நம்மை சோர்ந்து போக போகாமல் எப்பொழுதும் உற்சாகமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் நம்மை அழைத்தார். ஹல்லேலூயா. உபாகமம் முப்பத்தி மூணாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். அவர் உனக்கு முன்னின்று சத்துருக்களை துரத்தி அவைகளை அழித்து போடு என்று கட்டளையிடுவார். என்றால் அவர் நமக்கு முன்பாக நின்று அவைகளை அழித்து போடு என்று கட்டளையிடுவார். என்றால் நமக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா அந்தகார வல்லமைகளும் அழிக்கப்பட வேண்டும். நமக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா மனுஷ ஆவிகளும் நிர்மூலமாக வேண்டும். நமக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா ஆதிக்கங்களும் நமக்கு முன்பாக சரணடைய வேண்டும். என்றால் இயேசு சொல்லுகிறார், நான் பரிகார கர்த்தர் என்று சொல்லுகிறார். பரிகாரம் நமக்கு செய்திருக்கிறார். நாம் முன்பாக உற்சாகத்தோடு காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. சங்கீதம் உபாகமம் முப்பத்தி மூணாம் அதிகாரம் இருபதாம் வசனம் இருபத்தி ரெண்டாம் வசனம் வாசிங்க.
உபாகமம் உபாகமம் முப்பத்தி மூணாம் அதிகாரம் இருபதாம் வசனம் இருபத்தி ரெண்டாம் வசனம். உபாகமம் முப்பத்தி மூணு இருபது இருபத்தி ரெண்டு. ஹல்லேலூயா. காந்தை குறித்து விஸ்தாரமான இடத்தை கொடுத்தார் சோதரிக்கப்பட்டவர். ஏனென்றால் அவர் விஸ்தாரமாக உண்டு பண்ணுகிறார். விஸ்தாரமான ஒரு இடத்தை நமக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். நாம் எந்த இடத்திலும் சோர்ந்து போக ஒடுங்கி போகவோ நாம் கூடாது. ஏனென்றால் நமக்கு விஸ்தாரமான ஒரு இடம் உண்டு, அதான் பரலோகத்தில் எடுத்திருக்கிறார். இந்த பரலோக மகிமை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாம் எப்பொழுதும் தேவனை சோதரிக்க வேண்டும். இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தி ரெண்டு. தானே குறித்து தான் தான் ஒரு பாலசிங்கம் அப்படி வாசிங்க
என்றான்.
என்றால் அது சொல்லுகிறது வசனம் பொழுது நமக்கு நமக்கு எழும்புகிற அந்த வலிமையில் நாம் பாய்ந்து போக வேண்டும். அந்த அதுக்கு முன்பாக நாம் பாய்ந்து போகும் பொழுது நம்ம அதை ஒன்றும் செய்ய முடியாது. முக்கியமாக எழு எழும்புகிற எல்லா அந்த வல்லமையிலும் மகி எல்லா கிரியைகளும் நமக்கு முன்பாக செயல்படும். நாம் செயல்படும் பொழுது, நாம் தேவனை துதித்து பாடும் பொழுது அது நமக்கு முன்பாக செயல்படாமல் அழிந்து அழிக்கப்படும். ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனம் இருபத்தி ரெண்டாம் வசனம் வாசிங்க.
பின்பு அவர்
பின்பு அவர்
ஜனத்தோடே ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள
ஜனத்தோட ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும்
ஆயத்தம் அணிந்தவர்களுக்கு முன்பாக நடந்து போய்
ஆயத்த மனிதர்கள் முன்பாக நடந்து போய்
கர்த்தரை துதியுங்கள்.
கர்த்தரை துதிங்கள். ஏனென்றால் நாம் கர்த்தரை துதிக்கும் பொழுது நமக்கு முன்பாக எழும்புகிற எல்லா அந்தகார ஆதிக்கங்களும் நமக்கு முன்பாக செயலிட்டு போக முடியாத செய்வார். நாம் துதிக்காமல் மௌனமாக இருந்தால் அது நம்மை மேற்கொள்ளும். அதை மேற்கொள்ள வேண்டாம் என்று நாம் நினைத்து தேவன் நமக்கு துதியினுடைய தரித்திருக்கிறார். துதியுடைய நாம் துதிக்கும் பொழுது அது நமக்கு செயல்படாமல் போகும். ஹல்லேலூயா. சங்கீதம் முப்பத்தொன்று, சங்கீதம் சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதிமூணு. சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதிமூணு. சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். என்றால் நமக்கு மூலமாக எழும்புகிற உலகத்தில் சிங்கமும் இருக்கிறது. தேவன் நமக்காக பால சிங்கத்தை போல் தேவன் நமக்கு வெளிப்படுவார். உலகத்தின் சிங்கத்தை நாம் மிதித்து போட முடியும். என்றால் அது பாலசிங்க பாலசிங்கம் பாலசிங்கத்துக்கு முன்பாக அது ஒன்றும் முடியாது. ஏனென்றால் உலகத்து சிங்கமானது அந்த காலத்தின் ஆதிக்கங்களை நாம் குறிக்கப்பட முடியும். என்றால் பாவத்தின் சம்பளம் மரணம் என்று தேவன் வார்த்தை சொல்லுகிறது. இந்த பாவத்தை நாம் மேற்கொள்ளும் பொழுது அது நமக்கு முன்பாக செவிட்டு போகும். ஹல்லேலூயா. சங்கீதம் நூற்றி நாலு இருபத்தொன்று.
பாலசிங்கங்கள் இரைக்காக கர்ச்சித்து தேவனால் தங்களுக்கு ஆகாரம் கிடைக்கும்படி தேடும். ஏனென்றால் நாமும் தேவனை நோக்கி கர்ச்சிக்கும் பொழுது நமக்கு நமக்கு தர வேண்டிய ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு தருவார். நாம் தேவனை நோக்கி கர்ச்சித்து கதறும் பொழுது தேவன் நமக்கு வேண்டிய ஆசீர்வாதத்தை தருவார். அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு முன்பாக கர்ச்சிக்க வேண்டும், தேவனுக்கு முன்பாக கம்பீரத்தோடு இருக்க வேண்டும். அப்பொழுது தான் நமக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா அந்தகார வல்லமைகளும் சிறைப்பிடிக்கப்பட்டு மடக்கடிக்கப்பட்டு நமக்கு நமக்கு முன்பாக ஒன்றுமில்லாமல் போகும். ஹல்லேலூயா. இந்த சிறிய பிரசங்கத்தை இயேசப்பா ஆசீர்வதிப்பாராக. ஸ்தோத்திரம். ஜெபம் பண்ணுவோம். நல்லவரே ஸ்தோத்திரம், வல்லவரே நன்றி செலுத்துகிறோம், பரிசுத்தரே நன்றி செலுத்துகிறோம். இந்த சிறிய பிரசங்கத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்னும் மேன்மேலும் பிரசங்கத்தை பிரசங்கத்தை உற்சாகத்தோட பிரசங்கம் பண்ண உதவி செய்யுங்கப்பா. இதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமேன்.